கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்த அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். Thank you Jesus. நன்றி நன்றி அப்பா, நீர் செய்த நன்மைகளுக்காக ஸ்தோத்திரம். உடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை ஆண்டவரே. காலைதோறும் உடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறது. இயேசுவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி ராஜா, நன்றி, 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 நன்றி கர்த்தாவே. இம்மட்டும் எங்களுக்கு உதவி செய்த எபினேசரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். வீடுகளில் ஆண்டவரே, நாங்கள் இருக்கிற வீடுகளில் உங்கள் ரத்தத்தை நாங்கள் தெளிக்கிறோம் கர்த்தாவே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை என்று சொன்ன வார்த்தையின்படி கர்த்தாவே ஆண்டவரே, எங்களையும் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் எல்லா தீமைக்கும் பொல்லாப்பிற்கும் விலக்கி காத்து கொள்ளும்படி செபிக்கிறோம். ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். வேண்டாம் வேண்டாம் லோக இன்பம் ஆயுள் காலமாகவே, நேசர் வர ஒன்று மாத்திரம் எந்த ஆசையே. எப்போ நீர் மேகம் வந்திடுவீர், ஆனந்த நாட்டில் சேர்ந்திடவே. உண்டோ இன்னும் தாமதங்கள் காத்து காத்து நோக்கிட, சொல்லி என்னை தேற்றிடுமே தேவ ஆவியே. மாயலோகில் போர் புரியும் துஷ்ட சக்தி யாவையும் என்றும் ஜெயித்துந்தன் பாதை ஓட செய்யுமே. எப்போ நீர் மேகம் வந்திடுவீர், ஆனந்த நாட்டில் சேர்ந்திடவே. உண்டோ இன்னும் தாமதங்கள் காத்து காத்து நோக்கிட, சொல்லி என்னை தேற்றிடுமே தேவ ஆவியே. கஷ்டங்களும் தாக்கிடுதே அப்பனே கை தாங்கிடும், எப்போதும் என் ஆசை உம்மோடொத்து வாழ்வதே. நம்பிக்கையோடக்கரை நாடடைந்த பரிசுத்தரை காணவும் என் உள்ளம் மிக வாஞ்சித்திடுதே. தேம்பிடுதே ஆசை என்னில் நேசமணவாளனே, காண்பியுமே பாசமாக நேசமுகத்தை.
எப்போ நீர் மேகம் வந்திடுவீர், ஆனந்த நாட்டில் சேர்ந்திடவே உண்டோ இன்னும் தாமதங்கள் காத்து காத்து நோக்கிட சொல்லி என்னை தேற்றிடுமே தேவ ஆவியே. மத்தேயு 25வது அதிகாரம் 34வது வசனம். அப்பொழுது ராஜா தமது வலது பக்கத்தில் நிற்பவர்களை பார்த்து, வாருங்கள் என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உலகம் உண்டானது முதல் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்ளுங்கள். Matthew 25 and verse 34. Then shall the King say unto them on his right hand, Come ye blessed of my Father, inherit the kingdom prepared for you from the foundation of the world. இங்கே நம்ம பார்க்கிறோம், இயேசுவை ஏற்றுக்கொண்ட பின்பு இயேசு மத்திய ஆகாயத்திலே ஒரு நாள் வருவார். வந்து அவருடைய சபையை மீட்டு கொண்டு போன பின்பு என்ன நடக்கும் என்பதை பார்க்கிறோம். 25 31வது வசனத்தில், அன்றி மனுஷகுமாரன் தமது மகிமை பொருந்தினவராய் சகல பரிசுத்த தூதரோடும் கூட வரும்போது தமது மகிமையுள்ள சிங்காசனத்தின் மேல் வீற்றிருப்பார். அப்போது சகல ஜனங்களும் அவருக்கு முன்பாக சேர்க்கப்படுவார்கள். மேய்ப்பனானவன் செம்மறி ஆடுகளையும் வெள்ளாடுகளையும் வெவ்வேறாக பிரிக்கிறது போல அவர்களை அவர் பிரித்து செம்மறி ஆடுகளை தமது வலது பக்கத்திலும் வெள்ளாடுகளை தமது இடது பக்கத்திலும் நிறுத்துவார். செம்மறி ஆடுகளை வலது பக்கத்தில் நிறுத்துவார், வெள்ளாடுகளை இடது பக்கத்திலும் நிறுத்துவார். வலது பக்கத்தில் நிற்பவர்களை பார்த்து சொல்லப்பட்ட வார்த்தை, வாருங்கள் என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உலகம் உண்டானது முதல் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற ராஜ்யத்தை சுதந்தரித்து கொள்ளுங்கள். இயேசு பரமேறி போகும்போது சொன்னார், என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, நான் போய் உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போகிறேன் என்று சொல்லிவிட்டு சென்றார். இங்கே அதை தான் வாசிக்கிறோம். உலகம் உண்டானது முதல், from the foundation of the world, okay, come ye blessed of my Father, inherit the kingdom prepared for you from the foundation of the world. அப்பொழுது அவர் சொல்லும்பொழுது அவர் சொல்லுகிறார், பசியாய் இருந்தேன், எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள். தாகமாய் இருந்தேன், என் தாகத்தை தீர்த்தீர்கள். அந்நியனாய் இருந்தேன், என்னை சேர்த்து கொண்டீர்கள். வஸ்திரம் இல்லாதிருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள். வியாதியாய் இருந்தேன், என்னை விசாரிக்க வந்தீர்கள். காவலில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள் என்பார். அப்பொழுது நீதிமான்கள் அவருக்கு பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுது உம்மை பசியுள்ளவராக கண்டு உமக்கு போஜனம் கொடுத்தோம்? எப்பொழுது உம்மை தாகம் உள்ளவராக கண்டு உம்முடைய தாகத்தை தீர்த்தோம்? எப்பொழுது உம்மை அந்நியராக கண்டு உம்மை சேர்த்து கொண்டோம்? எப்பொழுது உம்மை வஸ்திரம் இல்லாதவராக கண்டு உமக்கு வஸ்திரம் கொடுத்தோம்? எப்பொழுது உம்மை வியாதி உள்ளவராகவும் காவலில் இருக்கிறவராகவும் கண்டு உம்மிடத்தில் வந்தோம் என்பார்கள். அதற்கு ராஜா பிரதியுத்தரமாக, மிகவும் சிறியவராகிய என் சகோதரரான இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்பார். Here we read from the verse 35 from Matthew 25. Then shall the king say unto them, okay, for I was an hungered, and ye gave me meat. I was thirsty, and ye gave me drink. I was a stranger, and ye took me in. Naked, and ye clothed me. I was sick, and ye visited me. I was in prison, and ye came unto me. Then shall the righteous answer him, saying, Lord, when saw we thee an hungered and fed thee, or thirsty and gave thee drink? When saw we thee a stranger and took thee in, or naked and clothed thee? Or when saw we thee sick or in prison and came unto thee? And the king shall answer and say unto them, Verily I say unto you, inasmuch as ye have done it unto one of the least of these my brethren, ye have done it unto me. இந்த சிறியரில் ஒருவனுக்கு நீங்க எதை செய்தீங்களோ அதை எனக்கே செய்தீர்கள். அதனால்தான் இயேசு கிறிஸ்துவை குறித்து நம்ம வாசிக்கிறோம். தேவன் அவரை பரிசுத்த ஆவியினால நிரப்பி இருந்தார். அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவரும் சுற்றித் திரிந்தார். He went about doing good. The same footsteps, those who are washed by his blood and became righteous, they followed the same thing. They were doing good to the people of God. Jesus said, if you have done anything to the least of the God's children, you have done it unto me. Now come, inherit the kingdom that has been prepared for you from the foundation of the world. நம்ம கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு இயேசுடைய ரத்தத்தினால கழுவப்பட்ட பிள்ளைகள் அந்த ஒருத்தருக்கு நம்ம ஒரு காரியத்தை செய்யும் பொழுது அது இயேசுக்கே லீஸ்ட் ஆஃப் my brethren என்று சொல்லும் பொழுது தேவன் நம்மை அவருக்கு சகோதரராக தேவன் நம்மை மாற்றி இருக்கிறார் என்று சொல்லி நம்ம எபிரேயர்ல நம்ம வாசிக்கிறோம். அவர்களை சகோதரர் என்று சொல்ல அவர் வெட்கப்படவில்லை. எபிரேயர் 2:11. We read in Hebrews 2:11 that Jesus was not ashamed to call us his brethren. எப்படியெனில் பரிசுத்தம் செய்கிறவரும் பரிசுத்தம் செய்யப்படுகிறவர்களுமாகிய யாவரும் ஒருவராலே உண்டாயிருக்கிறார்கள். இதன் நிமித்தம் அவர்களை சகோதரர் என்று சொல்ல அவர் வெட்கப்படாமல். So, whatever you do for God's children, you are doing it unto the Lord, and surely there is a reward for you that you will one day, Jesus will say, what all these things you did unto them, you have done it unto ஜீசஸ் ஹிம்செல்ஃப் அவருக்கே நீங்கள் செய்தீங்க என்று சொல்லி உங்களை பாராட்டி அந்த ராஜ்யம் உங்களுக்காக உண்டாக்கப்பட்ட ராஜ்யத்திலே அவர் உங்களை சேர்த்து கொள்ளுவார். அதனால் தைரியமாக இருங்க. உங்களால் முடிந்த வரைக்கும் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் நன்மை செய்யுங்கள். நிச்சயமாகவே கர்த்தர் இந்த உலகத்திலையும் உங்களை ரிவார்ட் பண்ணுவார். பரலோகத்திலையும் கர்த்தர் உங்களுக்கு வேண்டிய நன்மைகளை தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் கர்த்தாவே. இந்த வேளையில கூட கர்த்தாவே ஸ்தோத்திரம், எங்களுக்காக ஒரு ராஜ்யத்தை நீர் ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறீர். ஆனால் நாங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் ஆண்டவரே, இந்த உலகத்திலே உன் கைக்கு நேரிடுவது எதுவோ அதை நீ உன் முழு பலத்தோடு செய் என்று சொன்னீர் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அப்படியாக ஆண்டவரே உம்முடைய கிருபை பெற்றுக்கொண்டு இந்த உலகத்திலே உமக்காக ஜீவிக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே உடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. Good morning, have a good day, God bless you.